என் பேர் வழக்கறிஞர் ஜெய்ஹரி. நான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கேன். இப்போ நடைபெற்று கொடுக்கின்ற இந்த கச்சத்தீவு பிரச்சனையை பற்றி ஒரு முக்கியமான தகவல்களை தெரிவிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். இந்த கச்சத்தீவை 1973 74 ஆண்டுகளில் இதை பற்றிய ஒரு கருத்து, ஒரு ஆவணங்களை தெளிவு செய்து ஆய்வு செய்து இது சம்பந்தமாக ஆய்வு கட்டுரையை சமர்ப்பித்தவர் என்னுடைய குருநாதர், என்னுடைய சீனியர் பேராசிரியர் வழக்கறிஞர் எஸ். கிருஷ்ணசுவாமி அவர்கள். அவர் சமீப 2018 தவறிட்டாங்க. அவரிடம் பயிற்சி பெற்ற மாணவன், அவருடைய ஜூனியர் என்ற வகையிலே அவருடைய பெயரை இன்று தெரிவிக்க வேண்டும். இந்த கச்சத்தீவு பற்றிய ஆதாரங்களை திரட்டி தமிழக அரசுக்கு தெரிவித்தவர் அவர்தான். 1973 திமுக கவர்மெண்ட்டில் தமிழக அரசு கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தமிழக அரசின் உத்தரவு பெற்று அன்றைய காலகட்டங்களில் தமிழ்நாடு அரசு சட்டக்கல்லூரியில் பேராசிரியராக இருந்த என்னுடைய சீனியர் அட்வொகேட் அவரிடம் கொடுக்கப்பட்டது. திரு கிருஷ்ணசாமி அவர்கள்தான் இந்த தீவானது தமிழ்நாட்டு மக்களுக்கு சொந்தமானது என்று பலதரப்பட்ட ஆய்வுகளின் மூலமாக, உதாரணமாக சொல்லணும்னா சட்டக்கல்லூரியில் இருந்த பிரிட்டிஷ் மேப், பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுடைய மேப், அந்த வரைபடத்தின் மூலமாக முக்கியமான ஆதாரங்கள் ஏறக்குறைய 20 ஆதாரங்களுக்கு மேற்பட்ட ஆதாரங்களை திரட்டி இந்த தீவானது தமிழ்நாட்டு தான் சொந்தமானது, இந்த தீவு ராமநாதபுர மகாராஜா சேதுபதி மன்னர் ஆட்சியின் கீழ் இருந்தது அப்படின்னு தெளிவான ஒரு வரைமுறையை கொடுத்தவர் அவர்தான். அந்த அடிப்படையில் தான் அந்த தீவானது நம்முடைய கையிலிருந்து இலங்கைக்கு கைமாற்றப்பட்டது. இதன் அடிப்படையில் தான் 73 74 வருடங்களில் அந்த ஒப்பந்தமானது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் அந்த ஒப்பந்தமானது போடப்பட்டது. அதன் மூலமாக தான் தாரை வார்க்கப்பட்டது. அது தாரை வார்க்கப்பட்டது என்று சொல்வதை விட அது கொடுக்கப்பட்டது என்று சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து திரும்பி வாங்க முடியாது. திரும்பி வாங்க முடியாதுன்னா இது ஒப்பந்தம்னு சொல்கிறத விட எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் ப்ராப்பர்ட்டி, பண்ட மாற்று முறை என்றது போல் அவங்களுக்காக நாம் கச்சத்தீவை கொடுத்தோம். அவங்க அது ஈடாக இலங்கை அரசுக்கு உண்டான நிலப்பரப்பு, கடல் பரப்பை நமக்கு கொடுத்துருக்காங்க. அது யாரும் பேசலை. தாரை வார்த்தை சொல்கிற சமயத்தில் அந்த கொடுக்கும்போது அதுக்கு நிகரான கடற்பரப்பை தமிழக அரசுக்கு அவங்க கொடுத்துருக்காங்க. அதில் மீன் பிடிக்கும் உரிமை தமிழக மக்களுக்கு உண்டு. அதுதான் அந்த ஒப்பந்தத்தின் முதல் விஷயம். அதன் பிறகு இதை வந்து இவருடைய இந்த ஆதாரங்கள் எல்லாம் அன்றைய அரசாங்கத்தில் வாங்கப்பட்டது. ஆதாரங்களை அவங்க எடுத்து வச்சிருக்காங்க, அரசாங்கத்துக்கு எடுத்து வச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது எங்ககிட்ட பேசும்போது அவர் எங்களுக்கு கொடுத்த தகவல்கள். இப்போ நாம் என்ன சொல்ல வரோன்றோம்னா, இந்த விஷயங்களை வந்து தமிழக மக்களுக்கு தெளிவாக தெரியணும். என் குருநாதர் கொடுத்த ஆய்வின் அடிப்படையில் தான் தமிழக முதலமைச்சர் அவர்கள் தமிழக சட்டமன்றத்திலே இதற்கான ஆய்வை சமர்ப்பித்து மத்திய அரசாங்கத்துக்கும் இந்த ஆய்வுடைய கட்டுரையை மத்திய அரசாங்கத்துக்கு கொடுத்திருக்கார் என்ற வகையிலே திரு கலைஞர் அவர்கள் தன்னுடைய கடமையை சரியாக செய்திருக்கார் என்பது எங்களை சொல்லியிருக்காரு. இந்த தகவலை உங்களோட பரிமாறுவதற்காக இந்த விஷயம்.
பண்டமாற்று முறை சொல்றீங்களா? இலங்கை தரப்பு
அவர் அதுக்கான நிலப்பரப்புன்னு கடல் பரப்பில் நாம் மீன் பிடித்துக் கொள்ளலாம், அந்த உரிமையை அங்கே கொடுத்துருக்காங்க. அதனால் அது இன்னும் யாரும் சொல்லலை, இந்த
சார், இப்போ நீங்கள் குறிப்பிடக்கூடிய அந்த கடல் பரப்பு எது அப்படின்றது தான் மென்ஷன் பண்ணியிருக்காரு.
மென்ஷன் பண்ணாது, அது அக்ரிமெண்ட்ல இருக்குது. நம்ம கிட்ட சொல்ல எங்ககிட்ட சொன்னது அதான், இந்த கடல் பரப்புக்கு நம்ம கொடுத்துட்டோம், கொடுத்ததை திருப்பி வாங்கவே முடியாத முக்கியமான விஷயம். அதை கொடுத்த பிறகு அது வந்து ஒப்பந்தம்னு சொல்கிறத விட ஒன் வே ஆஃப் செட்டில்மெண்ட் தான் சொல்லலாம். கொடுத்தாச்சு, அவ்வளோதான். கச்சத்தீவு வீடாக கச்சத்தீவு கிடைக்காது என்பது என்னுடைய குருநாதர் வாதம். அது யாரும் சொல்லி நான் வாங்கி தரலாம் வாங்கி தரலாம்னு சொன்னால் வாங்க முடியாது என்பது ஒரு நிதர்சனமான உண்மை. சொல்லி ஏமாற்ற வேண்டாம், நடக்கிற காரியமே கிடையாது என்பதுதான் அவர் ஆய்வு செய்தவர் சொன்ன தகவல்கள். இதுதான் உண்மை.
அந்த ஆய்வு செய்த அறிக்கையை வந்து சட்டமன்றத்தில் வெளியிட்டார் முதல்வர் கலைஞராக இருக்கும், கலைஞர் முதல்வராக இருக்கீங்க. அது எந்த தேதி எந்த வருடம் அப்படின்ற குறிப்பில்
இல்லை, அது சட்டமன்ற குறிப்பில் கண்டிப்பாக கிடைக்கும். சட்டமன்ற குறிப்பில் 73 நடந்த இந்த நடக்கிறதுக்கு முன்னையே அந்த ஆய்வுக்கு சமர்ப்பித்த சட்டமன்றத்தை சொல்ல பேசப்பட்டிருக்குது. இந்த ஆய்வின் அடிப்படையில் தான் அவங்க பேசியிருக்காங்க. சட்டமன்றத்தில் இந்த ஆய்வு அடிப்படையில் தான் அன்றைய முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் பேசியிருக்காங்க. அந்த ஆய்வு குறிப்பு சட்டமன்றத்தை கண்டிப்பாக இருக்கும். அதன் அடிப்படையில் தான் கொடுத்துருக்காங்க.
இலங்கை அரசு வந்து சிங்கள குடியரசாக அறிவிக்கப்பட்ட அடுத்த ஆண்டு தான் இந்த கச்சத்தீவு வந்து தரையிறக்கப்பட்டிருக்கிறது. அதை தொடர்ந்து தான் இலங்கை தமிழர்கள் மீதான அடக்குமுறை வந்து பெரிய அளவில் வெடிச்சிருக்கு. இதுக்கும் அதுக்கும் ஏதாவது தொடர்புகள் இருக்க முடியுங்களா?
கண்டிப்பாக இந்த தீவு வந்து தமிழ் அரசுக்கு சொந்தமானது சொன்ன பிறகு கலைஞர் அவர்கள் இதில் ஸ்ட்ராங்காக நின்றுட்டார். இதை கொடுக்கக்கூடாது என்பது அவருக்கு மாற்று கருத்து கிடையாது. தமிழகத்திலிருந்து கட்சியை கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தார். ஆனால் சில மத்திய அரசாங்கத்தின் தலையீட்டால் தான் அது கொடுக்கப்பட்டது எங்களுக்கு சொல்லப்பட்ட தகவல். ஆனால் அந்த தலையீட்டெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கும் என்பது எங்களோட விமானம்.
இல்லை, மாநில சுய உரிமைக்கு குரல் எடுக்கக்கூடிய கலைஞர் மு.க. இப்போ இப்படி இருக்கும்பொழுது அவர் எப்படி அதுக்கு அனுமதிச்சாரு? மாநில ஆட்சியை தொடர்ந்துருக்கலாம் இல்லையா? சொல்றது
அவர் அனுமதிக்கவே இல்லை, இதான் உண்மை. அவர் அனுமதிக்காமல் இருந்த காலத்தில் தான் அவர் ஸ்டாண்டில் ஸ்ட்ராங்காக நின்றார். கட்சியை கொடுக்கக்கூடாது என்பது அவருடைய நிலைப்பாடாக இருந்தது. ஆனால் சில மத்திய அரசாங்க அழுத்தத்தால் அது தாரை வார்க்கப்பட்டது அல்லது கொடுக்கப்பட்டது, அவ்வளோதான்.
இல்லை, இவ்வளவு நாள் இல்லாமல் கட்சி பிரச்சனை மீண்டும் மத்திய அரசு இதை வெளிப்படுத்துவதற்கான காரணம் என்ன?
இது மத்திய அரசாங்கம் திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த இஷ்யூ முடிஞ்சு போன இஷ்யூவை இந்த எலெக்ஷனுக்காக மட்டும் கொண்டு வந்திருக்காங்க. இதுவரையும் பேசாத நாங்கள் இப்போ பேசுகிறோம்னாக்கா இதை தெளிவுபடுத்துகிற கட்டாயம் எங்களுக்கு இருக்கிறதால எங்கள் குருநாதர் எங்களுக்கு சொன்னது இதுதான். இந்த கச்சத்தீவு கொடுக்கப்பட்டது இல்லை தாரை வார்க்கப்பட்டது. இது ஈடாக நாம் கடலில் பரப்பில் மீன்பிடி உரிமையை வாங்கியிருக்கோம். இதை திருப்பி பண்ண முடியாது. அப்படி பண்ணணும்னு சொன்னாக்கா இதனுடைய வெளிப்பாடு இந்தியாவின் வெளியூர் கொள்கையை பாதிக்கும். இதெல்லாம் வெளியூர் கொள்கை பாதிச்சு இந்தியாவோட ஸ்டாண்டை வேற மாதிரி மாறும். இதை கொடுத்தா இதை கேட்க போனாலும் இந்திய இலங்கை அரசாங்கமானது ஐநாவில் சென்று முறையிடக்கூடிய அளவுக்கு இதோட தாக்கம் அதிகமாக இருக்கும். இதனால் மீட்க முடியாது என்பது அன்றே சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அதனால இன்றைக்கு மீட்க போகிறோம், மீட்க மீட்டுருவோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் வெறும் கட்டுக்கதை, நம்புவதற்கான இடமே இல்லை சட்டப்பூர்வமாக.
கச்சத்தீவு தொடர்பாக உங்களுடைய சீனியருடைய ஆய்வுகள், அதனுடைய அறிக்கைக்கு வந்து உங்கள்கிட்ட அதோட காப்பீஸ் இருக்கா, இல்லை வந்து அரசுக்கு இருக்கா, மத்திய அரசிடம் இருக்கிறதா, எப்படியா
அந்த காப்பிகள் வந்து அந்த காலகட்டத்திலேயே அரசாங்கம் ரகசிய காப்புன்றதால எங்களுடைய சீனியர்கிட்ட வாங்கிட்டு போனாங்க. ஒரு சில ஆவணங்கள் இருக்கிறதா சொல்லியிருக்காருங்க. சரிப்பா,
மத்திய அரசு அது தொடர்பான முழுமையான தகவல்களையும் வெளிப்படுத்தாமல் மறைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா, சொல்லியிருக்கீங்களா?
கண்டிப்பா இந்த தகவலை வெளியிட்டால் அன்றைய காலகட்டத்தை சீன சொல்லியிருக்காருங்க. இது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கக்கூடிய அளவுக்கு அந்த தகவல் இருக்குது. அதனால இந்த மத்திய அரசாங்கம் இந்த தகவலை வெளியிடவில்லை. வெளியிடாம எங்க திறனாய்வு கட்டுரையை அன்றைக்கே அவர்கிட்ட வர ஆதரவு வாங்கிட்டாங்க. வாங்கின காரணம் என்ன, இது வெளியிட்டால் இது கண்டிப்பாக ஒரு போராட்டம் வெடிக்கும்ன்ற காரணத்தை மத்திய அரசாங்கம் திட்டமிட்டு செய்த செயல் தான்.
இப்போ நீங்கள் குற்றச்சாட்டு கூட பார்த்தா காங்கிரஸ் தான் முழு பொறுப்பு இதுக்கு அப்படின்னு சொல்றீங்களா? இந்த பிரச்சனைக்கு முழு பொறுப்பு காங்கிரஸ்.
ஆமாம், அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா அந்த கால சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்க தான் இருந்தாங்க. இந்திரா காந்தி தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்தால் காங்கிரஸ் அரசாங்கம் தான் இதுக்கான காரணமாக இருக்கும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு.
இப்போ ஜெய்சங்கர் அவர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒரு குறிப்பு வெளியிட்டிருந்தார். அப்பொழுது கூட இது தொடர்பான பரிமாற்றம் தொடர்பான செய்திகள் எதுவுமே அவர் குறிப்பிடல. கச்சத்தீவு வந்து வழங்கப்பட்டிருக்கிறது, அது தொடர்பான ஆர்டிஐ அறிக்கை பற்றி சொன்னாரே தவிர அது பரிமாற்றம் பண்ணியிருக்கோம், அதுக்கு கடற்பரப்பு வந்து பெறப்பட்டிருக்கிறது அப்படின்னு அவர் எதுவுமே குறிப்பிடலையே எங்கேயுமே.
அவர் குறிப்பிடலை, ஆனால் குறிப்புகள் எங்ககிட்ட இருக்குது. அது தேவைப்பட்டால் கண்டிப்பாக காட்டலாம்.
ப. சிதம்பரம் என்ன சொல்லியிருக்காருன்னா, 6 லட்சம் இலங்கை தமிழர்களுடைய நலனுக்காக தான் அது கொடுக்கப்பட்டது, அதனால தான்
இந்த கச்சத்தீவை வந்து கைப்பற்றக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. நேற்று சொல்லியிருக்காரு.
இல்லை இல்லை புரியல, என்ன சொன்னார்?
6 லட்சம்.
6 லட்சம் இலங்கை தமிழர்களுடைய வாழ்வுக்காக நல்லதுக்காக தான் அப்போது இது கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாரு. இந்த பக்கம் அண்ணாமலை வந்து கச்சத்தீவை மீட்கிறதுக்கு ஆர்டிஐ மூலமா ஒரு ஆலோசனை கேட்கணும்னு சொல்றாரு. இப்போ நீங்க கச்சத்தீவை திரும்ப பெறவே முடியாது சொல்றீங்க. மூணுமே முரண்பட்ட மூணு கருத்தா இருக்கு.
அதான் இப்போ நான் விளக்க சொல்கிறேன் என்னன்னா, கச்சத்தீவு மீட்க முடியாது என்பது ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் கொடுத்தா திருப்பி கேட்கலாம், அக்ரிமெண்ட்டை நீங்கள் கேன்சல் பண்ணலாம். அக்ரிமெண்ட் ரத்து பண்ணுற அதிகாரம் நம்ம எல்லாருமே தெரியும். அக்ரிமெண்ட் போட்டு அது ரத்து பண்ணி ஈடாக கொடுத்துடலாம். நீங்கள் என்ன பண்ணிட்டாங்க, அந்த இடத்த கொடுத்துட்டு அது ஈடாக கடல் பரப்பை வாங்கியிருக்காங்க, அந்த உரிமையை வாங்கியிருக்காங்க. இந்த கச்சத்தீவு கொடுக்குறதுல இந்த கடற்பரப்பில் மீன் பிடிக்க உரிமையை நாங்கள் வாங்கியிருக்கோம்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட்டில் போட்டிருக்கோம். இப்போ இதை திருப்பி வாங்க முடியாது. அது எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் ப்ராப்பர்ட்டி. இதை கொடுத்தா அதை வாங்கிக்கலாம். அதை நீங்கள் அக்ரிமெண்ட் சொல்வதை விட எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டீங்க, மாற்றிக்கிட்டீங்க.
சார், இங்க ஒரு சின்ன சந்தேகம் என்னன்னா, 1000 கிலோமீட்டருக்கு அதிகமான கடற்பரப்பு இந்தியாட்ட இருக்கு. வங்கக்கடல் பகுதி, அரபிக்கடல் பகுதி, இந்திய பெருங்கடல் பகுதி. இப்படி இருக்கும்போது ஒரு சின்ன கடற்பகுதியை வாங்குவதற்காக இது கச்சத்தீவை கொடுக்கணும்.
எங்க இது என்னென்னா பார்த்தீங்கன்னா, இது இன்ட்ரெஸ்ட் லெவலில் போவோம். இலங்கை கச்சத்தீவு என்பது தமிழர்கள் வாழ்வுடன் ஒன்றிணைந்தது. அந்த வாழ்வு ஒன்றிணைந்த இப்போ நீங்கள் இங்கேருந்து இலங்கைக்கு போனால் பாஸ்போர்ட் கேட்குறாங்கல்ல. இப்போ கச்சத்தீவு நம்மளா இருந்தால் பாஸ்போர்ட் தேவையில்லையே. அப்போ இலங்கையில் அதிகமாக தமிழர்கள் போனாங்கன்னா இப்போ தமிழர்கள் கை ஓங்கும்.
இலங்கை அரசாங்கம் பாதிப்படையும். அதனால் அப்பயே திட்டமிட்ட செய்யப்பட்ட செயல் தான் இலங்கை தார இலங்கை கொடுக்கப்பட்டது. அதை கொடுக்காம இருந்தால் இப்போ நீங்களாம் பாஸ்போர்ட் தேவையில்லை, அசால்ட்டாக போயிட்டு வந்திருக்கலாம். அது போகக்கூடாது என்பதற்காக பண்ணாங்க. அதை வெளிப்படுதான் இது. இப்போ உண்மைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் 5 லட்சம் பேர் கேட்டீங்களா, 5 லட்சம் பேர் நலனுக்காக கொடுத்தேன்னு சொன்னீங்க இல்லையா? 5 பேர் நலன் மொத்தம் வந்து அந்த காலகட்டங்களில் 5,25,000 பேர். அதான் உண்மையான நிலைப்பாடு. கவர்மெண்ட் ரெக்கார்டில் 5,25,000 பேர் கொடுத்தாங்க. 90% பேர் மக்கள் அங்கே வர விரும்பலை. நீங்கள் யார் நாளுக்காக கொடுத்தீங்க, அங்கேருந்து இங்கே வச்சு என்ன பண்ண போகிறீங்க? அவங்க பிறந்தவர் ஏறக்குறைய 119 100 வருஷமா 100 200 வருஷமா அங்கே வாழ்ந்துட்டு மக்களை அங்கே மாற்றி இங்கே போன காரணம் என்ன? நல்லதா உங்களுக்கு? அந்த சொந்த நாட்டை விட்டு அவங்களை இங்கே தீட்டு வர நல்லதா? அது எப்படி ஏற்றுப்பீங்க?
சார், இப்போ உங்களுடைய கருத்துப்படி இலங்கை தமிழர்களை ஒடுக்குவதற்காக கச்சத்தீவு அவர்களை கொடுக்கப்பட்டதுன்னு எடுத்துக்கலாமா?
என் கருத்து, என்னுடைய தனிப்பட்ட கருத்தை வச்சுக்கலாம்.
Okay sir, thank you.
நீங்கள் சொல்லுங்க, எப்படி இருப்பாங்க கேட்க. அந்த பதிவுகளை உண்மைத்தன்மை விளக்க தான் இந்த கூட்டம், இந்த ப்ரெஸ் மீட்டு. இது என்னன்னா கொடுத்து கொடுக்கப்பட்டது தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. அரசியலாக பேசலாம், அன்னைக்கு சரிங்களா இன்னைக்கு தவறுன்னு சொல்லலாம், அதை வந்து மாற்றம். நான் ஆய்வு செய்தவர் என்னுடைய குருநாதர் அடிப்படையில் இந்த தீவை திருப்ப பெற முடியாது என்பது சட்டப்பூர்வமாக சொல்லப்பட விஷயம். இதை யார் சொன்னாலும் அது பொய்யா தான் இருக்குன்றத நிலைப்பாடு. அன்னைக்கு 73 74 எடுத்த நிலைப்பாடு தான். அவங்க என்ன பண்ணாங்க, 73 ஒரு அக்ரிமெண்ட்டும் 76 ஒரு அக்ரிமெண்ட்டும் போடுறாங்க. இந்த ரெண்டு அக்ரிமெண்ட்லுமே முதல்ல அது 3 பகுதியாக பிரிக்கிறாங்க. அதை இந்த கடல் பகுதியை மூன்றாக பிரித்து முதல்ல போகிற அக்ரிமெண்ட்ல இந்திரா காந்தியும் ஸ்ரீமா பிரேமதாசாவும் அந்த அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போகிற 74. அதன் பிறகு போகிற 76 அக்ரிமெண்ட்ல வெளியுறவுத்துறை அமைச்சரும் இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சரும் அதில் கையெழுத்து போடுறாங்க. ஸோ இது லீகலாக பண்ணாங்க. ஆனாலும் பார்லிமெண்ட்ல இதை வந்து ஏற்றுக்கல. நடைமுறைப்படுத்தணும்னு சொன்னாக்கா அந்த ஆர்டிகல் படி 368 ஆர்டிகல் படி அவங்க பர்மிஷன் வாங்கி பண்ணி தான் பண்ணலை. ஆனாலும் இது கொடுக்கப்பட்டது கொடுக்கப்பட்டது தான். இது திருப்பி எடுக்க போனால் இது இந்தியா வெளியுறவு கொள்கையை ஃபுல்லாக பாதிக்கின்றதால் இது திருப்பி எடுக்க முடியாத நிலைப்பாடு வந்து.
Sir, நீங்களே குறிப்பிட்டீங்க
அதுக்காக தான் வந்து
சொல்லுங்க.
பார்லிமெண்ட்ல இது வந்து ஏற்றுக்கொள்ளப்படலைன்னு. பார்லிமெண்ட்ல ஏற்றுக்கொள்ளாமல் ஒரு நாட்டினுடைய பகுதி இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கவோ வேறு நாட்டுடைய பகுதியை வாங்கவோ முடியாது. அப்போ இது செல்லுபடியாகாது இல்லை.
இல்லை, நீங்கள் என்னன்னா ஒரு விஷயம் இருக்குது, காலம் கடந்து நீதி ஒரு கொடுத்தீங்கன்னா நீதிக்கு வந்து மதிப்பு இருக்காது. இது காலம் கடந்து போச்சு, எக்ஸ்பைரி டேட் 73 கொடுத்தது 50 ஆண்டுகள் போய் கேட்டிங்கன்னா அது முடிஞ்சு போச்சு. அதுக்கு கேட்க, ஆனால் கேட்டது அப்பயே கேட்டுருக்கணும். இப்போ ஒன்றையும் பண்ண முடியாது. சொல்லுங்க ஐயா. அது 90லேயே 74 73 பேசப்பட்ட அந்த அக்ரிமெண்ட் வந்து 90லேயே எங்கள் ஆசான் வந்து எடுக்க முடியாது தெளிவாக சொல்லிட்டார். இப்போ சொல்லலை, அது டேட்டை கூட மென்ஷன் பண்ணி சொல்ல முடியாது. அதுக்கான ஆவணங்கள் எங்ககிட்ட இருக்குது. அந்த தேதியில் அவர் கொடுக்கப்பட்ட ஆவணங்கள் இன்னும் தெளிவாக சொன்னாக்கா 91ஆம் ஆண்டுலேயே அவர் சொல்லிட்டாரு, இதை கச்சத்தீவு திரும்ப பெற முடியாது, கச்சத்தீவு ஈடாக கச்சத்தீவு பெற முடியாது என்பது சட்டப்பூர்வமான ஆய்வு. இது சும்மா அரசியலாக பேச பேச்சு கிடையாது. சொன்னவர் பேராசிரியர், தமிழ்நாட்டை சொல்லி பேராசிரியர், அந்த சட்டப்பள்ளி பேராசிரியர் சொன்ன கருத்துக்கள் அந்த கருத்தில் வெளியிடுறேன். ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா ஆளுகால பேசுறாங்க இல்லையா, இது இவர் பண்ணாரு. செய்தவன் ஒருத்தர், செய்தவர் ஒரு தமிழர், தமிழ்நாட்டு வழக்கறிஞர். இந்த வழக்கறிஞர் முறையில எங்களை போன்ற வழக்கறிஞர் பெருமை கொள்கிறோம். ஏன் சொன்னா வழக்கறிஞர் இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது அப்படின்றதுல எங்களுக்கு ஒரு பெருமை. ஏன்னா எங்களை போல வழக்கறிஞர் அரசாங்கத்திற்கு எந்த அளவுக்கு உதவியாக இருந்திருக்கும் என்பதற்கு இந்த நிலைப்பாடு, இந்த ஆவணங்கள்லாம் 20 ஆவணங்கள், செப்பேடுகள், மேப்பு இதெல்லாம் வச்சு சொன்னப்பட்ட ஒரு விஷயம். எங்களுக்கு எத்தனை ஆண்டுகளாக, எத்தனை வருடங்களாக, எத்தனை ஆண்டுகள் வருஷமா இந்த கச்சத்தீவானது தமிழ் அரசு கட்டுப்பாட்டில் இருந்தது என்பதற்கு ஆதாரத்தை நிரூபிச்சிருக்கோம். இதுதான் வழக்கறிஞர். இந்த நேரில் அவருடைய குருநாதர் பேரரசு இந்த ஆய்வு செய்தவர் என்ற குருநாதர் என்பதில் எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. ரகசிய காப்புத்தன்மை அரசியலமைப்பு சட்டத்தில் இது ஆர்டிஐ கூட கொடுக்கக்கூடாது, கொடுக்க மாட்டாங்க. அண்ணாமலைக்கு மட்டும் எப்படி கொடுத்தாங்கன்னு தெரியல. இது முன்னே இவர் மட்டும் ஆர்டிஐ போடல, இன்னும் ஆர்டிஐ 4-5 பேர் போட்டிருக்காங்க, 5 பேர் மேலே போட்டிருக்காங்க எவிடன்ஸ் படி. அவங்களுக்கு எதுவும் தர முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. மறுக்கப்பட்ட ஒரு உண்மை. இவருக்கு மட்டும் அந்த ஆர்டிஐல போட்டு ஆர்டிஐ கொடுக்குறாங்க என்பது நம்ப முடியாத, நம்பத்தகாத, நம்ப முடியாத ஒரு விஷயம். ஈவன் தோ இவர் 1000 சொல்லலாம், இப்போ மீட்க முடியும்னு சொல்லியிருக்காரு இல்லையா கச்சத்தீவை மீட்க முடியாதுன்னு நான் சொல்கிறேன், சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், மீட்க முடியாது கச்சத்தீவை. இதான் உண்மை. இதே சமயம் ஏமாற்றக்கூடாதுல்ல. ஏன் சும்மா மாற்றி மாற்றி பிரச்சனை? இப்போ 10 வருஷம் ஏன் மீட்கல? இப்போ ஆய்வு பண்ணி 10 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் 10 வருஷம் ஆய்வு பண்ணுவேன், அது அரசம் முடிஞ்சிடும். கேட்டால் அரசம் கை மாறிச்சு, ஆய்வு பண்ண முடியும்னு சொல்லி இதை ஏமாத்திட்டே இருப்பீங்களா? மீட்க முடியாது 91 சொல்லியாச்சு. எங்களுக்கு தெரிஞ்ச ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட்டு, நான் சும்மா வாயில எல்லாம் பேசல. என்ன ஆய்வு செய்ய சொன்ன ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட்ல 91 சொல்லிட்டாரு, இதை மீட்க முடியாது. கச்சத்தை விட கச்சத்தை கொடுக்க முடியாது, வாங்க முடியாதுங்க. நீங்க வந்து ஒப்பந்தம் போடலை, நீங்க பண்ட மாசம் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் ப்ராப்பர்ட்டி இது கொடுத்துட்டு என்ன பண்ணி அது இணையான ஒரு கடல் பரப்பை வாங்கிட்டீங்க, அது உரிமை வாங்கியிருக்கீங்க. அப்போ எப்படி நீங்க தாரை வார்த்தை கொடுத்து, தாரை வார்த்தை கூட சும்மா கொடுக்கறது, சும்மா எதுவும் கொடுக்கல, சும்மா கொடுக்கலன்னு நிலைப்பாடு. தவறா தாரை வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கு, சும்மா கொடுக்கல. இது இடையில ஒரு கடற்பரப்பை நீங்கள் வாங்கி வச்சிருக்கீங்க, அந்த வாங்கி வச்ச நிலப்பரப்புல நீங்கள் மீன் பிடிச்சிருக்கீங்க. இது அந்த ஸ்டாண்டர்டு 73 ஸ்டாண்டர்டு இதான் நடந்தது.
ஒரு ஆர்டிஐல தான் எடுத்துட்டு வந்து காட்டுறாரு இல்லையா?
அது யாமோரியும் பராபரமே, இதுதான் விஷயம்.
அப்போ
ஏன்னா கொடுக்கக்கூடாது, கொடுக்க முடியாது என்பதான் விஷயம். எப்படி இவர் மட்டும் கொடுத்தாங்க, அது இப்போ எப்படி கொடுத்தாங்கன்னு கேள்வி. இவங்களாம் கொடுக்கல, அண்ணாமலை இவங்களாம் கட்சி போய் தெரியாதான்னு தெரியல. 10 வருஷமா கட்சி புதுசாக வந்த தமிழ்நாடுன்னு தெரியல, 10 வருஷமா கட்சி தெரியும், எலெக்ஷன் வரும்போது தான் கட்சி தெரியுதுன்னா அது எப்படி நீங்க பாக்குறீங்கன்னு தெரியல. ஆனா நான் பார்க்கறது வேற மாதிரி இருக்கு, என் பார்வை வேற மாதிரி.
சார், ஏற்கனவே நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி நிறைய பேர் ஆர்டிஐ போட்டிருக்காங்க. ஆனால் அந்த தகவல் கிடைக்காத போது அண்ணாமலைக்கு மட்டும் மத்திய அரசு உதவி செய்கிறதா, இதை பேசுங்க அப்படின்னு சொல்லி அரசியலை பற்றி உருவாக்குறாங்க.
அந்த அண்ணாமலை தான் கேட்கணும். அண்ணாமலை ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி வச்சிருக்காருன்னு தெரியல. கவர்மெண்ட்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்பெஷல் பர்மிஷன் வச்சிருப்பாரு, அதனால அவருக்கு அந்த ஆர்டிஐ கொடுத்துருப்பாங்க. எங்களை மாதிரி சாமானிய வழக்கறிஞர்கள் அந்த உரிமை இன்னும் கொடுக்கல. நாங்களும் இப்படி சீக்கிரம் பெறுவோம்
இந்த ஆர்டிஐ கொடுக்கறது இந்திய ரகசிய காப்புரிமையை பாதிக்குன்றீங்களா?
கண்டிப்பா. இதுவே வெளிப்படையாக கொடுத்தீங்கன்னாக்கா அப்போ இது எல்லாருமே கேட்பேன், நான் கேட்போம்ல, நீ எவ்வளோ கேள்வி கேட்குற மாதிரி கேட்டால் எல்லாம்.
அவர் சொல்றாரு.
அப்போ இதுக்கு முன்னே இவர் கொடுத்து இதுக்கு முன்னே போட்டு கொடுக்கலையே நீங்கள். இதே ஆர்டிஐ கேட்டிருக்காங்க, அவங்களும் 5 பேர் கொடுக்கலன்னு ரெக்கார்ட்லேயே இருக்குது. அப்போ ஏன் அவங்களுக்கு கொடுக்கல நீங்கள்? அப்போ இதே இப்போ கொடுத்தீங்க, அப்போ இதே இப்போ நம்மளை கேட்குறாரு. இப்போ மீட்க முடியும், எதன் அடிப்படையில் மீட்க முடியும்னு சொல்கிறாரு சொல்லுங்க முதல்ல. மீட்க முடியும்னு சொல்றீங்களா? இந்த கருத்து எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, இந்த கருத்தை எனக்கு மீட்டுருவேன். மீட்க முடியும்னா எத்தனை வருஷத்துல மீட்டு கொடுப்பீங்க அதை சொல்லுங்க. மீட்க முடியும் இப்போ சும்மா பொத்தாம் பொதுவாக நான் மீட்டுருவேன்னு சொல்றது இல்லை. இன்னும் ஓராண்டு காலம் 2 ஆண்டு காலத்தில் நான் மீட்டுருவேன், இது சேலஞ்ச் பண்ணி சொல்றேன்னு சொல்லுங்க. கால வரமுறை இல்லை, மீட்டும் வாயை சொல்லணும். அது நான் சொல்றது எவிடன்ஸோட சொல்றேன். மீட்க முடியாது என்பது எவிடன்ஸோட சொல்றேன். நீங்க அப்படி சொல்லுங்க, கரெக்டா? ஓகேவா? கட் பண்ணி சேர்த்து வைப்பா. கச்சத்தீவை மீட்க முடியும்னு சொல்றாரு இல்லையா? கச்சத்தீவு அண்ணாமலை மீட்க முடியும்னு சொல்றாரு இல்லையா? இப்போ அண்ணாமலை மட்டும் இல்லை, அவர் அப்பா தாத்தா யார் வந்தாலும் அந்த கச்சத்தீவை மீட்க முடிய வாய்ப்பே கிடையாது.